Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன் நம்ம கிச்சன்லேங்க நம்ம வீட்டிலையே அட்டகாசம் செஞ்சுட்டு வர பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி இதெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து எப்படி ஈஸியாக துரத்தலாங்கிற ஒரு டிப் தான் பார்க்க போகிறேங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன டிப்ஸ் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. அதுக்கு நான் இன்றைக்கி மெயினாக எடுத்துருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம முகத்துக்கு பூசுகிற பவுடர் தான் எடுத்திருக்கேங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க அதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பான்ஸ் பவுடர் தான் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு யூஸ் பண்ணாத பிளாஸ்டிக் பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாங்க. அந்த பாக்ஸில் கொஞ்சமாக இப்போ பவுடர் போட்டுக்கலாங்க. பாருங்கள், பவுடர் போட்டாச்சு. இப்போ நல்லா சூடான சுடுதண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணி வந்து சூடாக இருக்கணுங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இந்த பவுடர் நல்லா வந்து கரையிற அளவுக்கு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. இது கூடயே கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் கிட்ட வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தூள் உப்பு சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரையிற அளவுக்கு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஜூஸ் பாட்டில் எதாவது சின்ன பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் சின்ன சின்ன ஹோல்ஸாக மூடியில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை கூட நீங்கள் ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இப்போ சேர்த்தாச்சுங்க, ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நம்ம வச்சு எது எது க்ளீன் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து என்ன தான் நம்ம நைட்டு வந்து படுக்கும்போது அடுப்பெல்லாம் நல்லா நீட்டாக தொடச்சி விட்டுட்டு படுத்தாலும் நைட்டில் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி பல்லியெல்லாம் அதிகமாக வருங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா தொடச்சிங்கன்னா ரூம்பும் நல்லா வந்து வாசமாக இருக்குங்க. அது கூட பார்த்திங்கன்னா இதோட வாசத்துக்கே வந்து பல்லி கரப்பாம்பூச்சி எதுவுமே வந்து வராதுங்க. நம்ம வீட்டில் மேக்ஸிமம் வந்து சண்டே சமயத்தை சண்டே சமயத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜெல்லாம் அதிகமாக செய்வாங்க. அப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி ஃபுல்லாக இந்த மீனெல்லாம் சமைச்சோம்னா வீடு ஃபுல்லாக அதே வாசமாக இருக்குங்க. அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த தண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா இதை வச்சே வந்து நீட்டாக வந்து தொடச்சி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து கவிச்ச வாசமும் அடிக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த தண்ணியை வச்சே வந்து கவுண்டர் டாப் எல்லாமே தொடச்சிக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த ஓரங்கள்லாம் நல்லா அழுத்தி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன எறும்பு, குட்டி எறும்பெல்லாம் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து இதோட வாசத்துக்கு எந்த எறும்புமே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நார்மலாக நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு போவாங்க. என்ன தான் நம்ம கொடுத்து அனுப்புனாலும் குழந்தைங்க அதில் வந்து கொஞ்சமாக வந்து குழம்போ சாதமோ எதாச்சும் கொட்டிருச்சுன்னா அதை அப்படியே வச்சு கொண்டு வருவோம் அப்படிங்க. அதே பார்த்திங்கன்னா பேக்கில் ஒரு பேட் ஸ்மெல் மாதிரி வருங்க. இதே நம்ம வெயில் காலமாக இருந்துச்சுன்னா அப்போயே அலாசி போட்டால் பேக் காஞ்சிரும். இதே மழை காலமாக இருந்தால் நம்மளுக்கு காயாதுங்க. எமர்ஜென்சி டைமில் இந்த மாதிரி பேக்கில் நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கோங்க. தொடச்சி விட்டுட்டு இந்த மாதிரி நான் பவுட்ரு வந்து பேக் ஃபுல்லாக நல்லா போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டிங்கன்னா அந்த பேக்கில் இருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து மொபைல் ஃபோனெல்லாம் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. மொபைல் ஃபோன் பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி டச் பண்ணிகிட்டே இருக்கிறனால அந்த ஸ்க்ரீனில் எப்பயுமே வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்குங்க, அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம என்ன தான் வந்து புதுசாக வந்து மொபைல் வாங்கி யூஸ் பண்ணால் கூட அந்த ஸ்க்ரீனில் எப்பயுமே வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கிறனால பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக முகத்துக்கு பூசுகிற பவுட்ரு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியோ இல்லை ஒரு டிஷ்யூ பேப்பரோ இருந்தால் நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டிங்கன்னா அந்த கண்ணாடி பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. ஃபோனே பார்க்குறதுக்கு நல்லா புது ஃபோன் மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் அதிகமாக வந்து குழந்தைங்க சாக்ஸ் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கால் ரொம்ப அதிகமாக வேர்க்குங்க. அப்படி வேர்க்கும்போது பார்த்திங்கன்னா சில குழந்தைகளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிற மாதிரி ஆகிருங்க. அந்த மாதிரி எல்லாம் ஆகாமல் வந்து இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணுற சாக்ஸில் கொஞ்சமாக இந்த மாதிரி பவுட்ரு போட்டுக்கோங்க. பவுட்ரு போட்டுட்டு இந்த பவுட்ரு எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ணும்போது கால் அந்த அளவுக்கு வேர்க்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. அதே மாதிரி இந்த ஸ்ப்ரே தண்ணி வச்சே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதவு ஓரங்களில் பாருங்க, இந்த மாதிரி கதவு ஓரங்கள்லாம் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா இதோட வாசத்துக்கே பல்லி கரப்பாம்பூச்சி எதுவுமே வராதுங்க. உங்களுக்கு பல்லி கரப்பாம்பூச்சி எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துங்கள்லாம் இந்த மாதிரி தண்ணியை வச்சு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஜன்னல் ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பல்லி நடமாட்டம் இருக்குங்க. அங்கெல்லாம் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா இதோட வாசத்துக்கே வந்து எல்லாமே ஓடி போயிருங்க.
இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் வந்து வாஷ் பேசன் நைட்டெல்லாம் நீட்டாக வந்து வாஷ் பண்ணி விட்டுட்டு படுத்தாலும் பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கரப்பாம்பூச்சி அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் இந்த மாதிரி இந்த தண்ணியை வச்சு நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல வந்து கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி முகத்துக்கு பூசுகிற பவுட்ரு வந்து போட்டு விட்டுட்டு படுங்க. இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு படுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதோட வாசத்துக்கே கரப்பாம்பூச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா வராதுங்க, எல்லாமே ஓடி போயிருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இதில் இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாகட்டுங்க. பாருங்கள், இப்போ தண்ணி நல்லாவே சூடாயிருச்சுங்க. இதில் ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம முகத்துக்கு பூசுகிற பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. பவுட்ரு சேர்த்துன பிறகு நல்லா வந்து இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குங்க. இந்த தண்ணி கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா வீடே நல்லா ஒரு ம வாசமாக இருக்குங்க. பாருங்கள், இந்த பவுட்ரெல்லாம் நல்லா கரையணுங்க. கரைஞ்சி நல்லா வந்து கொதிச்சு வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் ஒரு மூணு கற்பூரம் போல் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த மூணு கற்பூரத்தையும் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து இந்த கற்பூரமும் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம வெளியே என்ன தான் கிட்டெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாலும் குழந்தைங்க இருக்கிற வீட்டிலலாம் அப்படி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு சேரா சேராமல் போயிருங்க. அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து இப்படி ஈஸியாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணியில் கொஞ்சமாக நான் வந்து நார்மல் வாட்டர் சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டர் கேனில் இந்த தண்ணியை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த தண்ணியை சேர்த்துட்டு இந்த மூடியில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வீடு துடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஜஸ்ட்டு கொஞ்சம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம தொடச்சி விட்டோம்னா இதோட வாசத்துக்கே பல்லி, கரப்பாம்பூச்சி, எலி எதுவுமே இருக்காதுங்க. அதே மாதிரி இது ஒரு நல்ல ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராகவும் இருக்குங்க. வீடு பார்க்கறதுக்கு எப்பயுமே நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க, நல்லா வாசமாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.